தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திமுக கூட்டணியில் கிறிஸ்தவ கட்சிக்கு சீட்டு இல்லை. திமுக கூட்டணியில் கிறிஸ்தவ கட்சிக்கு சீட்டு இல்லை என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். திமுக கூட்டணி கடந்த 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் ஆட்சியை நூலிழையில் பிடித்தது. தற்பொழுது மீண்டும் ஆட்சியை தக்க வைக்க முயற்சி செய்து வருகிறது. 2026 தமிழக சட்டசபை தேர்தலில் பல குட்டி கட்சிகளுக்கு வலை விரித்துள்ளது. இருந்தாலும் திமுக கூட்டணி எந்த கட்சிக்கும் சீட்டுகள் ஒதுக்கப்படவில்லை. பேச்சுவார்த்தை இழுபறியில் உள்ளது. இந்த சூழ்நிலையில் திமுக கூட்டணியில் கிறிஸ்தவ கட்சிக்கு சீட்டு இல்லை என்று கூறப்படுகிறது. கடந்த முறை திமுக கூட்டணியில் கிறிஸ்தவ நல்லெண்ண இயக்கம் இடம்பெற்றிருந்தது. அதன் தலைவர் இனிகோ இருதயராஜுக்கு ஒரு தொகுதி வழங்கப்பட்டது. திருச்சி கிழக்கு தொகுதியில் முன்னாள் அமைச்சர் வெல்லமண்டி நடராஜனை தோற்கடித்து அவர் வெற்றி பெற்றார். தமிழக சட்டசபைக்கு சென்றார். தற்பொழுது வெல்லமண்டி நடராஜன் அதிமுகவிலிருந்து ஓபிஎஸ் அணியிலிருந்து திமுகவில் இணையப்போவதாக கூறப்படுகிறது. வெல்லமண்டி நடராஜனுக்கு திமுகவில் திருச்சி கிழக்கு தொகுதி ஒதுக்கப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. ஆகவே கிறிஸ்தவ நல்லெண்ண இயக்கத்துக்கு ஒதுக்கப்பட்ட திருச்சி கிழக்கு தொகுதி தற்பொழுது திமுகவில் இணையப் போகும் வெல்லமண்டி நடராஜனுக்கு ஒதுக்கப்பட உள்ளது. ஆகவே கிறிஸ்தவ கட்சிக்கு, கிறிஸ்தவ நல்லெண்ண இயக்கத்துக்கு இந்த முறை திமுக கூட்டணியில் சீட்டு இல்லை என்று கூறப்படுகிறது. ஏற்கனவே கிறிஸ்தவர்கள் திமுகவுக்கு எதிராக திரும்பியுள்ளனர். அவர்கள் நடிகர் விஜய்க்கு ஆதரவாக ஓட்டு போட உள்ளதாக கூறப்படுகிறது.